நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலர் மற்றும் கடலூரின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கடலூர் ilapugazhendhi அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
ராஜேந்திர சோழனை வந்து 1000ஆவது அந்த நிகழ்வுல modi அவர்கள் கலந்திருந்திருக்கிறாரு, திருமாவளவன் அவர்கள் கலந்திருக்கிறாங்க, எம்பிக்கள் எல்லாருமே கலந்திருந்திருக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது அதுல ஏதாவது கூட்டணி விரிசல் ஏதாவது நடக்குதா? ஏன்னா வந்து modiயோட மேடை பங்கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்குள்ள ஏதாவது சலசலப்பு இருக்குதா, திமுகக்குள்ள ஏதாவது சலசலப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குதா? அதை எப்படி பாக்குறீங்க?
பாவம்னு நினைக்கிறேன். அரசு விழா எது, அரசியல் விழா எதுன்னு கூட தெரியல இன்னும். ஒரு கவர்மெண்ட் விழா என்றால் prime minister, union ministers, chief minister, state ministers, எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அதை போல ஊராட்சி தலைவர்கள், இதெல்லாம் அந்த புரோட்டோக்கால்ல வருவாங்க. அதுக்கு பேர் தான் அரசு விழா. அரசு விழாவுக்கும் அவர் என்னமோ modi என்னமோ பாரதிய ஜனதா விழாவுக்கு வந்த மாதிரியும், பாரதிய ஜனதா கூட்டம் நடத்துன மாதிரியும், அதுக்கு ஏன் இவங்க போனாங்கன்னு இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்கிற மாதிரியும், இவர் எம்பியும் கிடையாது, எம்எல்ஏவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இவர் ஏதாவது இருந்திருந்தா இவரும் அங்க போய் உட்கார்ந்துருப்பார், இவருக்கு அழைப்பு வந்திருக்கும். புரியுதுங்களா? பிரைம் மினிஸ்டரை வரவழைப்பது, அரசு விழாவுக்கு வருகிற பிரைம் மினிஸ்டரிடம் நேரடியாக அங்கேயே நாட்டினுடைய நலனை நோக்கி கோரிக்கைகளை ஒரு முறை நம்முடைய முதல்வர், எங்களுடைய தலைவர் நான் தளபதி வைத்தது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கான விடைகள்லாம் அதுக்கப்புறம் நல்ல விதமா வந்து சேர்ந்தது தெரியும். அதனால இது அரசு விழா. அரசு விழாவுக்கு போய் இவர் போயிட்டாரு, கூட்டணி போயிடுச்சு அப்படின்னு அந்த கதையெல்லாம் எங்கேயும் எடுபடாது. விவரம் புரியாம இருக்காருன்னா
இல்ல, அதை வச்சுதான் ரகசிய உறவு இருக்குது அப்படின்னு விஜய் சொல்ல வராரோ?
அதெல்லாம் சொல்றேன். விஜய் அவரு முதல்ல அவரை பற்றி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் பாட்டு ஒரு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு இருக்கிறத பத்தி இல்லை. ஏன்னா அவருக்குன்னு சில கொள்கை இருக்கு, அவருக்குன்னு சில பிடிவாதங்கள்லாம் இருக்கு, அதை நீங்க தெரியணும். அவரை வந்து சாதாரணமாக எடை போடக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. அவர் வந்து பல விஷயங்கள்ல ரொம்ப உறுதியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடியவர் தான் நடிகர் விஜய். விஜயை வந்து நம்ம அவருடைய கருத்துல இருக்கிறத நம்ம வேணாம்னு சொல்ல. இப்போ ஒண்ணும் இல்லை, இம்போர்ட்டட் கார் வாங்கினாரு. இம்போர்ட்டட் கார் வாங்கி என்ன பண்ணாரு? டாக்ஸ் கட்ட முடியாது, வரி கட்ட முடியாதுன்னாரு. நான் கார் வாங்குறேன், நான் எங்க வீட்டுக்கு தானே பயன்படுத்த போறேன், அதுக்கு என்ன அதுக்கு வரி, நாங்க வரியெல்லாம் கட்ட மாட்டேன்னாரு. பிரச்சனை பண்ணாரு, கோர்ட்டுக்கு போச்சு. ஹைகோர்ட் என்ன பண்ணிச்சு தெரியுமா? கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்க, இந்த அயல் நாட்டு கார் இங்க வரணும்னா அதுக்குன்னு வந்து சட்டப்படியாக இந்த வரி கட்டி ஆகணும், அதனால கட்ட போறீங்களா இல்லையா?
இதே கேள்வியை கோர்ட்டு கேட்டது, கட்ட போறீங்களா இல்லையா? கட்டவில்லை என்றால் ஒரு வாரம் டைம், அதற்கு பிறகு ஃபைன் போட்டு கட்ட வேண்டி வரும், ஆகவே உடனே கட்டுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை அவங்க சொல்லும் போது அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பற்ற தன்மை வேண்டாம் அப்படின்னு சொன்ன பிறகு அப்புறம் ஒரு வார்த்தை, இல்ல நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, கோர்ட் வந்து இப்படி எடுத்துக்க வேணாம்னு சொல்லி போய் கட்டினாரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்றோம். அன்னைக்கு அவருடைய நிலைமை அப்படி இருந்தது, அவர் மறுத்தாரு, அப்புறம் கோர்ட்டு சொல்லி அப்புறம் கட்டினாரு. அதே மாதிரியே ஜெயலலிதா கிட்ட என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா சிஎம்மா இருக்கும்போது தலைவான்னு ஒரு படம் எடுத்தாங்க. தலைவான்னு நினைக்கிறேன், அது ஞாபகம் இல்லை எனக்கு. தலைவான்னு ஒரு படம் எடுத்து
தலைவா படம் தான், தலைவா படம் தான்.
அதுல இவங்க பண்ண விளம்பரம் கிளம்பரத்துல அவங்க அரசு தலையிட்டு ஒரு கெடுபிடி பண்ணி படம் வெளிவராது போகாது ஒரு சூழ்நிலை வந்தோடனே ரெண்டு பேரும் தந்தையும் மகனும் ஓஎஸ் தோட்டம் போறாங்க. ஜெயலலிதா கூட உட்கார்ந்து பேசுறாங்க. எந்த ஜெயலலிதா? நீங்க பொது வாழ்க்கைக்கு நான் இன்னைக்கு வந்துட்டு ஆஹா ஓஹோ இவர் அப்படி இப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அன்றைக்கு இவர்கள் போய் பார்த்த ஜெயலலிதா தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக மக்கள் பணத்தை கொள்ளையடித்த ஊழல் செய்ததற்காக 4 வருஷம் ஜெயிலும் 100 கோடி பயனும் பெற்ற ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாட்ட போய் கையை கட்டிக்கிட்டு அப்பாவும் அவரும் உட்காந்து நாங்க இனிமே அப்படி செய்யலீங்க, எதை என்ன பேசுனாங்களோ அப்புறம் சரி சரி போ அப்படின்ற மாதிரி வெளியில வந்து அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வருகின்ற பொழுது நம்முடைய தனி வாழ்க்கைகள், அந்த வாழ்க்கையினுடைய முன்னால் நடைபெற்ற நிகழ்வுகளும் இப்ப எல்லாம் வெளியில வருது, எல்லாரும் எடுத்து சொல்றாங்க. இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இப்போதாவது புரிந்து கொண்டு பேசுங்க, தெரிந்து கொண்டு பேசுங்க. அதுதான் கலைஞர் சொல்வார், நாட்களை தெரிந்து கொண்டு பேசு, ஆட்களை புரிந்து கொண்டு பேசுவார் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருடைய அந்த வாக்கியம் அதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு இவர் வந்து இப்ப ஏதோ ஒரு பிரஸ்ல கேட்டாங்க, இல்ல அவர் ஒரு அறிக்கை கொடுத்தார், அவ்வளவுதான். நாளன்னைக்கு பார்த்தா இந்த bjp இன்னும் ஒரு வேலை செய்வாங்க, இந்த எடப்பாடி இன்னொரு வேலை செய்வாங்க. இவங்களுக்கு வந்து தேர்தலுக்குள் திமுகவின் மீது தாக்குதல் நடத்தணும், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தாக்குதல் நடத்துறது, நீ வெளியில இருந்து இப்படி திட்டு, நான் வெளியில இருந்து இப்படி திட்டுற, நாம இப்பெல்லாம் ஒன்னா இருக்கிறத வெளியில காட்டிக்க கூடாது அப்படின்லாம் பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால்தான் நான் இப்ப சொல்றேன், விஜய் அவரை அறியாமலேயே மோடியை ரெக்கமெண்ட் பண்ற மாதிரி சோழர்களை ஆதரித்தார் மோடின்ற ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. இது அவர்களுடைய அந்த சாஃப்ட் நேச்சரை தெரிவிக்குதா இல்லையா?
இல்ல, அரசு நிகழ்வு அப்படின்னு சொல்றீங்க. இது அரசியல் நிகழ்வு கிடையாது. இங்க வந்து திமுகவினர் கலந்துக்கிறாங்க, எம்பிக்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா முதல்வர் ஏன் போகல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அந்த கேள்வி கேட்கிறவர்களே மிக பாவம். ஒண்ணுமே உலகமே தெரியாதவர்களாக இருக்கணும், இல்லைன்னா மனசாட்சி இல்லாதவர்களாக இருக்கணும், ஈரம் இல்லாதவர்களாக இருக்கணும். அவரு இப்ப உடல்நிலை சரியில்லாம இருக்கார். அப்போலோவுல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கார். ஓய்வில்லாமல் உழைத்த ஒரு சூரியன் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஓய்வெடுத்து இப்பதான் அவர்களே வந்து இப்பயும் வெளியே போனா கூட இன்னும் ஒரு 3-4 நாள் கழிச்சு தான் நீங்க மற்ற பணிகள் பார்க்கணுன்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு உழைப்பின் உயர்வை இப்படி கொச்சைப்படுத்தக்கூடாது. அவர் வந்து எந்த நிகழ்வாக எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, நேரடியாக சந்திக்கக்கூடிய திராவிட போராளி, திராவிட வீரன். அதனால வந்து இந்த கேள்வியே தப்பு.
இன்னொரு சில பேர் என்ன பார்வை வைக்கிறாங்க அப்படின்னா, modi அவர்கள் வர்றாரு அப்படிங்கிறதுக்காக தான் முதல்வர் அவர்கள் போய் ஹாஸ்பிட்டல்ல இப்ப போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சில பேர் ஒரு கருத்தையும் பார்வையும் வைக்கிறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அதை எப்படி பார்க்கறேன்னா இன்னும் இடியாட்டிக்கா பார்க்குறேன். என்ன அர்த்தம்? மொத்தமா இந்த மாதிரி ஒரு மூலத்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் மட்டும் இல்லை, இடியாட்டிக் மட்டுமல்ல, திமுக மீது எங்களுடைய தலைவர் மீது ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னு டெய்லி பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க யோசிச்சு உக்காந்துக்கிட்டு இதை சொல்லாமா அதை சொல்லாமான்னு பிளான் போட்டு பேசக்கூடிய பேச்சுல அதுவும் ஒண்ணு. modi என்னமோ பிரைம் மினிஸ்டர் ஆகி இன்னைக்குதான் வந்தாரா தமிழ்நாட்டுக்கு? ஏன் இதுக்கு முந்தையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தது இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது எங்க தலைவர் போனது இல்லையா? modi இல்ல பிரைம் மினிஸ்டர் வருகின்ற போது சீஃப் மினிஸ்டர் போயிருக்காரா இல்லையா? அது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு அவர் வந்து அப்படியே அவர் வந்தா என்ன, 4 பேர் கூட திரும்பி பார்க்க மாட்டான். modi வந்தா சும்மா 2 பேர் கொடி எடுத்துன்னு போறது கூட காசு கொடுத்தாகணும். சுத்தமா மக்களுடைய அவரே தமிழ்நாட்டுல ஒருத்தர் கூட என்னன்னு கூட சீண்டிக்க மாட்டாங்க இந்த bjpய. அப்படியே அவர் வந்த உடனே கோடி கோடியாக எல்லாரும் ஓடிடுற மாதிரியும், இதெல்லாம் ரொம்ப அதிகபட்சமான கற்பனை, மிகைப்பட்டு பேசுவது, மிகைப்படுத்தி பேசுவது, அவ்வளவுதான். அவர் வர்றதுனால இவர் எங்க தலைவர் நடந்து போனால், எங்க தலைவர் நடந்து போனா modi எல்லாம் மூலையில நின்றுட்டு வணக்கம் சொல்லிட்டு ஓடிடணும். அந்த மாதிரி மக்கள் ஆதரவு படைத்தவர் தமிழ்நாட்டுல எங்க தலைவர். modiக்கு இங்க என்ன இருக்கு, amit shahவுக்கு இங்க என்ன இருக்கு? இன்னும் சொன்னோம்னா நடிகர் செந்தாமரைக்கு வந்து modi வேஷத்தை போட்டு கூட விட்டா கூட அவர் இறந்துட்டாரு நடிகர் செந்தாமரை. அப்படியே modiயை நினைச்சு பார்த்தீங்கன்னா modi வேஷத்தை செந்தாமரைக்கே போடலாம் இல்லையா? செந்தாமரை வந்து இருந்திருந்தாருன்னா நல்லா வேடிக்கையா இருந்திருக்கும். ஐயா நான் போற இடத்தெல்லாம் என்ன திட்டுறாங்கன்ட்டு அவர் வேஷம் போட்டுக்கிட்டு போயிருப்பாரு. எதுக்காக சொல்றோம்னா modi ஒரு பெரிய மக்கள் ஆதரவு பெற்றவர் இல்லை. அவர் வந்து hindutva, சனாதனம், வர்ணாசிரமம் வெறி பிடித்தவர், கண்கள் மறைக்கப்பட்டது. எந்த பார்வை பார்த்தாலும் சனாதன பார்வை தான் பார்ப்பாரு. யாருகிட்ட பேசினாலும் அவன் என்ன மதம், அவன் என்ன ஜாதி, அவன் யாரு, என்ன மொழி, இதை தான் பார்ப்பாரு. தமிழா, தமிழ்னா நீச மொழி, தமிழர்கள் நீசர்கள், இதுதான் modiயினுடைய பார்வை. அரசியலுக்காக வந்து வேஷம் போட்டுக்கிட்டு தெரியலாம், அதை போய் ஆதரிச்சு கொஞ்சம் பேர் கருத்து சொல்றாங்கன்னா பாவம், அவர்களுக்காக நான் பரிதாபப்படுவேன்.
கடந்த காலங்கள்ல திமுக எதிர்கட்சியா இருந்த காலகட்டத்துல கருப்பு கொடிகள் காட்டினீங்க. மோடியுடைய வருகையின் போது கருப்பு கொடி காட்டி மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்துனாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல modi அவர்கள் வந்துட்டு போறாங்க. ஆனா ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து திமுக காட்டின மாதிரி தெரியலையே.
நாம எல்லாவற்றிற்கும் வந்து திமுக வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரிலாம் செஞ்சிட்டு இருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கான இயக்கம். இந்த இயக்கத்தின் மூலமாக செய்யக்கூடிய பல்வேறு பணிகள் இருக்கின்றன. இப்ப narendra modi, Narendra மோடியினுடைய செயல்கள் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்திற்கும் மத்திய பிரதேசத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் பீகாருக்கும் இவர்கள் ஆளுகின்ற இடத்திலே எல்லாம் ஸ்கூல் 47,000 பள்ளிக்கூடத்தை bjpயினுடைய அரசு மூடி இருக்கு யூபியில. அவ்வளவு பள்ளிக்கூடத்தை மூடிட்டு தனியாருக்கு பள்ளிக்கூடம் திறக்க விட்டுருக்காங்க. அந்த ஊருக்கு இன்னைக்கு பல லட்சம் கோடிக்கு கல்விக்கு நிதி ஒதுக்கி இருக்குது modi. அந்த modi இங்க 2200 கோடியை கூட நமக்கு தர வேண்டிய நிதியை இன்னும் தரல. நம்ம வீட்டு பிள்ளைகளுடைய படிப்பு கல்வியில மண்ணை அள்ளி போடுறதுக்கு வேஷம் போட்டு கொண்டு திரியிற narendra modi கூட்டத்துக்கு நாம பெரிய இதையும் கருத்துக்களும் வரவேற்போ மற்றதோ எதுவுமே நினைக்க கூட கூடாது என்பதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனாலதான் சொல்றோம், narendra modi எத்தனை தடவை வந்தாலும் சரி, நாம ஒவ்வொரு முறையும் அவர்கள் எதிர்பார்க்கிறது. இன்னொன்னு தெரியுமா, அவன் புத்திசாலினா எங்க தலைவர் அதை விட புத்திசாலி, அவன் தந்திரசாலினா நாம அதை விட தந்திரசாலி. எதுக்காக சொல்றோம்னா, ஆரியத்தின் புத்தியை விட திராவிடத்தின் புத்தி உயர்ந்ததுன்றதை நிரூபிக்கிறார். ஆரிய ஆட்டத்துல என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம போவோம், மோடிக்கு கருப்பு கொடி காட்டுவாங்க. கருப்பு கொடி காட்டும் போது உள்ள போது நம்ம கல்லை எடுத்து அடிப்போம், அடிச்சு சண்டையை உருவாக்கி கலவரத்தை உருவாக்கிடுவோம் இப்படின்னு ஒரு பிளான் போட்டு கூட வச்சிருப்பானுங்க. இப்ப பல ஊர்ல என்ன பண்றாங்க, hindutva ஊர்வலத்தை மசூதி பக்கம் விடுறது. மசூதி பக்கம் விட்டு மசூதி உள்ள அவங்க பாட்டும் பாய்ங்க எங்கேயோ இருப்பாங்க இஸ்லாமியர்கள். இவனுங்களே ரெண்டு பேருக்குள்ளாகலாம் போட்டுன்னு கள்ளத்தூக்கி போட்டு இதே ஓடியாந்துருவாங்க. கல்லால் அடித்தார்கள் அப்படின்னு மத கலவரத்தை உருவாக்குவாங்க. இதெல்லாம் bjpக்கு கைவந்த கலை. அந்த கைவந்த கலையை அவர்கள் காட்ட நினைத்தாலும் கூட இங்க முடியாது. எங்க தலைவருக்கு எதை எப்ப செய்யணும்னு தெரியும், அதை அப்ப செய்வாரு. அது தெரியும் நாட்டுக்கு. பாருங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி.